சன்ஸ்கிருதி சமாகம் பாரம்பரியமும் தொழில்நுட்பமும் சங்கமிக்கும் வரலாற்று விழா. vit bhopal பல்கலைக்கழகம் வழங்கிய அபூர்வ அனுபவம். இந்தியாவின் பண்பாட்டு பெருமையையும் நவீன தொழில்நுட்பத்தையும் ஒரே மேடையில் இணைத்து சிறப்பித்த ஒரு வரலாற்று நிகழ்வாக vit bhopal பல்கலைக்கழகத்தின் சன்ஸ்கிருதி சமாகம் எனும் தனித்துவமான கலாச்சார விழாவை சிறப்பாக நடத்தி அனைவரையும் கவர்ந்தது. இதுவரை நடைபெறாத முதன்மையான ட்ரோன் நிகழ்ச்சி மற்றும் இந்திய பாரம்பரிய கலை வடிவங்களின் அற்புத நிகழ்ச்சிகளை கொண்ட இந்த விழா அக்டோபர் 11 சனிக்கிழமை அன்று மத்திய பிரதேசத்தில் போபாலின் ஆவ்ரிதி இந்திரா காந்தி ராஷ்டிரிய மனோ சங்கராலயா ஷியாமலா ஹில்ஸ் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இந்தியாவின் புகழ்பெற்ற கலைஞர்கள் பத்ம விபூஷன் டாக்டர் சோனல் மான்சிங், ஜாசு கான், அனன்யா சக்கரவர்த்தி மற்றும் வர்ஷினி சங்கர் ஆகியோர் தங்கள் கலை நிகழ்ச்சிகளின் மூலம் இந்திய பண்பாட்டை மெய்மறக்க செய்தனர். மாலையில் முக்கிய அம்சமாக மாநிலத்தில் இதுவரை காணப்படாத அளவுக்கு மின்னும் வண்ணமயமான மின் விமானம் காட்சி நடைபெற்றது. விழா ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் முழுவதும் பசுமையும் மரங்களும் மற்றும் மலர்களால் எழிற்கொண்டு சூழப்பட்ட அழகாக காட்சியளித்தது. நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் ஏரிக்கரையை சுற்றி வானில் ஒளி மற்றும் ஒளி திசைவு மிகுந்த பல்வேறு விதமான காட்சிகளை உருவாக்கி இதில் வியக்கத்தகு காட்சிகளாக இந்திய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் உருவம், மத்திய பிரதேசத்தின் முதல்வர் டாக்டர் மோகன் யாதவ் அவர்களின் உருவம் மற்றும் மாநிலத்தின் ஆட்சி, வேலைவாய்ப்பு. இந்த ட்ரோன் நிகழ்ச்சி vit bhopal கல்வித்துறையில் வழங்கும் முக்கிய பங்களிப்பை சிறப்பாக வெளிப்படுத்தியது. ஆத்ம நிர்பர் பாரத் என்ற நாட்டின் சுய நிறைவு நோக்கத்துடன் இணைந்து எதிர்காலத்திற்கு தயாரான தொழில்நுட்ப திறனுடன் கூடிய மத்திய பிரதேசத்தை உருவாக்கும் நிறுவனமாக vit bhopal தன்னை மீண்டும் நிரூபித்தது. இந்த நிகழ்ச்சியை vit கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் டாக்டர் gviswanathan தலைமையில் துணைத் தலைவர் திரு சங்கர் விஸ்வநாதன், அறக்கட்டளை உறுப்பினர் திருமதி ரமணி பாலசுந்தரம் மற்றும் புதுமண தம்பதிகள் திருமதி காதம்பரி ச விஸ்வநாதன், உதவி துணைத் தலைவர் VIT மற்றும் டாக்டர் ஏ ஸ்வரன் கிருஷ்ணா ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. மாநிலம் மற்றும் நாடு முழுவதிலும் இருந்து அரசியல், நிர்வாகம் மற்றும் கல்வித்துறையின் பல முக்கிய ஆளுமைகள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். சன்ஸ்கிருதி சமாகம் மத்திய பிரதேசத்திற்கான ஒரு பண்பாட்டு சன்ஸ்கிருதி சமாகம் மத்திய பிரதேசத்திற்கான ஒரு பண்பாட்டு மைல் நிகழ்வாக அமைந்தது. தொழில்நுட்பத்தின் ஒளியையும் ஒருங்கிணைத்து மறக்க முடியாத ஒரு இரவை உருவாக்கியது.
இந்தியாவின் வேர்களையும் அதன் எதிர்கால கனவுகளையும் இணைக்கும் பாலமாக vit bhopal மீண்டும் ஒருமுறை தன் முன்னணி தனித்துவத்தை வெளிப்படுத்தியது. சன்ஸ்கிருதி சமாகம் பாரம்பரியமும் தொழில்நுட்பமும் சங்கமித்த இந்த வரலாற்று விழாவில் முக்கிய விருந்தினர்கள், மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.